திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த அரிமருகோனே வயலூர் தல திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்றைக்கி நாம் இந்த பாடலை
54வது பாடல்.
சந்தத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். பாடல் 54, அரி மருகோனே வயலூர் தல திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளி செய்தது. இதற்கான சந்தம். தனதன தானன தானம் தனதன தானன தானம் தனதன தானன தானன் தனதானா. அரிமருகோனே நமோ வென்று அருதியிலானே நமோ வென்று அருமுக வேலே நமோ வென்று உனபாதம் அரகர சேயே நமோ வென்று இமயவர் வாழ்வே நமோ வென்று அருணசொரூபா நமோ வென்று உளதாசை பரிபுர பாதா சுரேசன் தருமகள் நாதா அராவின் பகமயுள் வேலாயுத ஆடம்பர நாளும் பகர்தலீலா தாளை ஏதும் சிலதறியா ஏழை நானும் பதிபசு பாச உபதேசம் பெற வேணும். கரதல சூளாயுதாமுன் சலபதி போல் ஆராவாரம் கடின சுராபானா சாமுண்டியும் ஆட கரிபரி மேலேறுவானும் செய்ய செய்ய சேனாபதியன் களமிசை தானறிய அஞ்சிய சூரன் குரல் விட நாய் பேய்கள் பூதங் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொலோவே பூசலாடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆராமேவும் பெருமாளே. குளிர் வயலூர் ஆராமேவும் பெருமாளே. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். பாடல் வரி சுலபமாக தான் இருக்குது, சந்தம் கஷ்டமாக இருக்குது. திருமாலின் மருமகனே போற்றி என்றும், முடிவு என்பது அற்றவனே போற்றி என்றும், அறுமுகக் கடவுளே போற்றி என்றும், உனது பாதத்தில் பாவம் தீர்க்கும் சிவமகனே போற்றி என்றும், தேவர்களின் செல்வமே போற்றி என்றும், செந்நிற சொரூபனே போற்றி என்றும், பலவிதமாக உன்னை துதித்து வணங்க எனக்கு ஆசை இருக்கிறது.
வணங்க எனக்கு ஆசை இருக்கிறது.
வெற்றி சிலம்பு அணிந்த பாதனே, தேவேந்திரன் பெற்ற மகள்
பெற்ற மகள் பாம்பின்
தேவயானையின் நாதனே, பாம்பின் பகையான தலையையும் வேலாயுதத்தையும் கொண்ட ஆடம்பர கோலாகலனே, ஒரு நாளேனும் நினைத்து சொல்லாத உன் திருவடிகளை பற்றி சிறிதளவு கூட எதுவும் அறியாத ஏழை நான் உன் திருவாயால் பதி பசு பாசம் ஆகியவற்றை பற்றி உபதேசம் பெற வேண்டும்.
கொண்ட
கையிலே சூலாயுதத்தை ஏந்தியவனே, முன்னொரு நாள் கடல் போல பேரொளியும் கொடிய கல்லை குடித்தலும்
குளித்தலும் உடைய துர்கா
உடைய துர்க்கை ஆடவும் யானையை ஐராவதம் வாகனமாக கொண்ட இந்திரனும் ஜெய ஜெய சேனாபதியே என்று ஆரவாரம் செய்யவும் போர்க்களத்தின் மேல் நீ புகுந்ததால் பயந்து நடுங்கிய சூரன் கூக்குரலிடவும் நாயும் பேயும் பூதங்களும் கழுகுகளும் நரிகளும் காகங்களும் அவனது குடலை கீறி தின்னவும் சண்டை செய்த பல தோள்களை உடையவனே, மேற்கு திசையில் பெரிய சமுத்திரம் போன்று பரவி வரும் காவிரி ஆறு சூழ்ந்த குளிர்ந்த வயலூரில் உள்ளம் நிறைந்து வீற்றிருக்கும் பெருமாளே, குளிர்ந்த வயலூரில் உள்ளம் நிறைந்து வீற்றிருக்கும் பெருமாளே.
நீங்கிய சூரன் அவனது வரும் காவேரி ஆறு சூழ்ந்த வயலூரில் உள்ளம் நிறைந்து வீற்றிருக்கும்
இந்த பாடல்ல சொல்றது பாருங்க.
அர்த்தத்தில்
திருமாலின் மருமகனே போற்றி அப்படின்னுட்டு போற்றி பாடுறாரு.
அவனே போற்றி. முடிவு என்பது அற்றவனே போற்றி பாடுறார்.
முடிவு என்பது அற்றவனே அப்படின்னு சொல்லி போற்றி பாடுறாரு.
சிவபெருமானை
உனது பாதத்தில்
ஆகம கடவுளே கடவுளே போற்றி என்று
ஆறுமுக கடவுளே, உன்னுடைய பாதத்தில் பாவம் தீர்க்கும் சிவன் மகனே போற்றி, தேவர்களின் செல்வமே போற்றி அப்படின்னுட்டுலாம் புகழ்றாரு.
பாவம் தீர்க்கும் என்று தேவர்கள் செல்வமே போற்றி என்று
அந்த தேவேந்திரன் மகள் தேவயானிய திருமணம் முடித்தவனே,
வெற்றி சிலம்பு அலைந்தவனே.
அப்படி ஒரு புகழ்பெற்ற முருகப்பெருமான எனக்கு பதி பசு பாசம் ஆகியவற்றை பற்றிய உபதேசம் பெற வேணும், உபதேசம் நாம் பெற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானாண்ட கேட்குறாரு. நாமளும் இந்த பதி பசு பாசத்தை முருகப்பெருமானாண்ட கேட்போம். ஏன்னா அவர் தான் குரு, நம்மளுக்கு அருளக்கூடியவர். அவராண்ட கேட்டால் இதுக்கான விளக்கத்தை நம்மளுக்கு உணர்த்துவார். இப்போ வாங்க. கையிலே சூலாயுதத்தை ஏந்தியவனே, முன்னொரு யானையை ஐராவதம் வாகனமாக கொண்ட இந்திரனும், இதையெல்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு செல்வ செழிப்பை தரக்கூடியது.
இந்திரன் யானை ஐராத வாகனம்
இந்திரன் மகள் தேவயானியை பற்றியும் சொல்கிறாரு, ஐராவதம் யானையை பற்றியும் சொல்கிறாரு. அந்த பயந்து நடுங்கிய சூரன் கூக்குரலிடும், இதையெல்லாம் பாடும்போது நம்மளுடைய விரோதிகள், பகைவர்கள், நம்மளுக்கு வேலை செய்கிற இடத்துல பொறாமை, பொச்சரிப்பு இப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தூள் தூளாக ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிற இந்த பாடலை அந்த வயலூர் முருகனை
ஜெய ஜெய சேனாதிபதி என்று அவர்.
பாடி பணிஞ்சிருக்காரு. வாங்க, இப்போ நாம் மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். முருகப்பெருமானை போற்றி வணங்குறாரு. அரி மருகோனே நமோ வென்று, அருதியிலானே நமோ வென்று, அறுமுக வேலே நமோ வென்று, உனபாதம் அரகர சேயே நமோ வென்று, இமயவர் வாழ்வே நமோ வென்று, அருண சொரூபா நமோ வென்று, உளதாசை பரிபுர பாதா சுரேசன் தருமகள் நாத அரவின் பகமையில் வேலாயுத ஆடம்பர நாளும் பகர்தலீலா தாளை ஏதும் சிலதறியா ஏழை நானும் பதி பசு உபதேசம் பெற வேணும். கரதல சூலாயுத முன் சலபதி போல் ஆராவாரம் கடின சுராபான சாமுண்டியும் ஆட கரிபரி மேலேறுவானும் செய்ய செய்ய சேனாபதி என்று கலமிசை தானேறிய அஞ்சிய சூரன்
நஞ்ச சோர நாடுபடி
குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகு கோமாயுகாகம் குடல் கொலவே பூசலாடும் பல தோளா
கொடதி செய்ய
குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழும் குளிர் வயலூர் ஆறாமேவும் பெருமாளே. குளிர் வயலூர் ஆறாமேவும் பெருமாளே. அரிமருகோனே நமோவென் தருதியிலானே நமோவென் தருமுக வேலே நமோவென்றுண பாதம் அரகர சேயே நமோவென் ரிமயவர் வாழ்வே நமோவென் அருண சொரூபா நமோவென் ருளதாசை பரிபுர பாத சுரேசன் ரருமுகநாதவராவின் பகமையில் வேலாயுதாடம்பர நாளும் பகர்தலி லாதலை ஏதும் சிலதறியா வேழை நானும் பதிபசு பாசோபதேசம் பெற வேணும். கரதல சூளாயுத முன் சலபதி போலார வாரங் கடின சூராபன சாமுண்டியும் மாட கரிபரி மேலேறுவானும் செய்ய செய்ய சேனாபதியன் களமிசை தானேறி அஞ்சிய சூரன் குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குடல் கொலவே பூசலாடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படநதி காவேரி சூழும் குளிர் வயலூராராமேவும் பெருமாளே.
குடல்
குளிர் வயலூரார மேவும் பெருமாளே. அரிமருகோனே நமோவென் அருதியில்லானே நமோவென் அருமுக வேலே நமோவென் ருணபாதம் அரகர சேயே நமோவென் ரிமயவர் வாழ்வே நமோவென் அருண சொரூபா நமோ வென்றுளதாசை பரிபுர பாதா சுரேசன் அருமுகநாதவராவின் பகமையில் வேலாயுதாடம் பரணாலும் பகர்தலீலா தலை ஏதும் சிலதறியே வேழை நானும் பதி பசு பாசாபதேசம் பெற வேணும் பதி பசு பாசோபதேசம் பெற வேணும் கரதல சூளாயுதா முன் சலபதி போலர வாரங் கடின சூரபன சாமுன் டியும் மாட கரிபரி மேலேறுவானும் ஜெய ஜெய சேனாபதியன் களமிசைதான் ஏறிய சிய சூரன் குரல் விட நாய் பேய்கள் பூதங் கழுகுகள் கோமாயு காகங்
கோடல் கோல
குடல் கொல வேபுசலாடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும் குளிர் வயலூரார மேவும் பெருமாளே குளிர் வயலூரார மேவும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடலை பாடுங்க. முருகப்பெருமான் வயலூர் முருகன் எல்லாருக்கும் நல்ல அருள் பாலிச்சவர். அருணகிரிநாதர் வயலூர் முருகனை பாடுறது கிருப்பானந்த வாரியாரும் அவ்வளோ அருமையாக பாடியிருப்பார். நம்ம வயலூர் முருகன், இன்னும் நான் வயலூர் போகல. வயலூர் முருகனை என்னைக்கு நான் போய் சேவிப்பனோ தெரில. நம்ம அனைவருக்கும் நம்மளுடைய வயலூர் முருகன் ஞான உபதேசம் பண்ணணும். அந்த குரு நம்மளுக்கும் உபதேசம் பண்ணணும்னு வேண்டிக்குங்க. இதையெல்லாம் பாடுறது மூலம் குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி வளம், செல்வ வளம், நம்ம வீட்டுக்கு செல்வ வளம் அனைத்தும் கிடைக்கக்கூடியது.
இந்தி கணபதி சேனாதிபதி
பகைவர்கள் தொல்லை தீரும். இதையெல்லாம் பாடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் மகனே, வருவாய் அருள்வாய் குகனே.
அவர் குருவாக வந்து நம்மளுக்கு இதையெல்லாம் உபதேசம் பண்ணணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.